செப்டம்பர் மாதம் 26ஆம் தேதி பீகாரை சேர்ந்த ஒரு நபர் ட்ரெயின் டிராபிக் ஆக்சிடென்ட்ல ரெண்டு கையும் துண்டிக்கப்பட்ட நிலைமையில வந்து நம்ம ஆஸ்பத்திரிக்கே வந்து அழைத்து வரப்பட்டார். அப்ப வந்து அவருடைய இடது கையானது வந்து கிரஷ் ஆகி அப்படியே ஃபுல்லாவே கலண்டு வந்திருந்தது. ரைட் ஹேண்ட் வந்து ஃபுல்லா கிரஷ் ஆகி போன நிலைமையில இருந்தது. ஸோ இந்த வலது கை வந்து ஒரு விரல் கூட நம்ம காப்பாற்ற முடியாத நிலைமையில இருந்ததுனால நாங்க அந்த இடது கையை வந்து எடுத்து வலது கைக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணலாம் அப்படின்ற வந்து ஒரு தாட் எங்களுக்கு வந்தது. பிளாஸ்டிக் சர்ஜரியில அந்த ஸ்பேர் பார்ட் சர்ஜரின்னு சொல்லி ஒரு பாகம் சிதைக்கப்படும் போது அதனுடைய பகுதிகளை எடுத்து மற்ற பகுதிகளுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு கான்செப்ட் எங்களுக்கு இருக்கு. அந்த ஒரு திங்கிங் வந்ததுனால ஒரு ஹேண்டையாவது அவருக்கு கொடுக்கலாம் அப்படின்ற ஒரு ஐடியாவோட எங்களுடைய சீனியர் கன்சல்டன்ட் எல்லார்ட்டையுமே வந்து நாங்கள் வந்து ஆலோசனை பண்ணி நாங்கள் சர்ச் பண்ணுறப்போ இது உலகத்திலேயே வந்து 4 கேஸ் தான் இது வரைக்கும் பண்ணியிருக்காங்க. அதில் இந்தியாவில் வந்து ஒரே ஒரு கேஸ் தான், அதுவும் தமிழ்நாடுல வந்து ஒரு ப்ரைவேட்டு மருத்துவமனையில் பண்ணியிருக்காங்க. அரசாங்க ஹாஸ்பிட்டலில் வந்து பண்ணது அப்படின்ற மாதிரி இருக்கும்போது இதுதான் முதல் தடவை. எங்களுடைய மொத்தமாக வந்து விமன் டீம். ஸோ நாங்கள் வந்து we plan to take the case for surgery. நாங்கள் ஆரம்பிக்கும் போது அரௌண்டு ஒரு 8 to 10 hours marathon surgery மாதிரி போச்சு. அவருடைய இடது கையினுடைய துண்டிக்கப்பட்ட பகுதியை எடுத்து வலது கைக்கு வந்து நாங்கள் டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டோம். அதர் ஸ்டேட்ன்றப்ப வந்து அவங்க பே பண்ணணுன்ற அந்த மாதிரியான இஷ்யூஸ்லாம் இருக்குது. அதெல்லாம் வேண்டாம், நம்ம வந்து கேர் எடுத்துக்கலான்ற அந்த அஷூரன்ஸ் கொடுத்து மேக்ஸிமம் கேர் எவ்வளோ கொடுக்கணுமோ நல்ல ஒரு ஏர் கண்டிஷன் ரூமில் அது போஸ்ட் அனஸ்தி கேரிங்லேயும் சரி, அந்த சர்ஜிக்கல் ஐசியூன்னு சொல்லுவோம் அதுலேயும் சரி, ஒரு இன் அண்ட் அரௌண்ட் 10 days வச்சு அவரை வந்து ஸ்டெபிலைஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் எங்கள் வார்டு ஷிஃப்ட் பண்ணோம். பேஷண்ட்டுடைய கை இப்போ நல்லா இருக்குது, செயல்பட ஆரம்பிச்சிருச்சு. அவரும் வந்து மிகுந்த சந்தோஷமா இருக்காரு. பிரைவேட் ஹாஸ்பிட்டல் போனால் பல லட்சங்கள் செலவழிக்க வேண்டியிருக்கும். ஆனால் கவர்மெண்ட் அரசாங்க மருத்துவமனைகளே பண்ணக்கூடிய சாத்தியங்கள் வந்து நிறைய இருக்கு. பேஷண்ட்டுக்கு வந்து கேர்ல வந்து எந்த ஒரு குறையும் இல்லாம அவங்க கொடுக்குற கேர் அதுக்கு மேலேயும் கூட நம்ம கொடுக்குற அளவுக்கு நம்மளுக்கு வந்து நம்மளுடைய அரசாங்கம் வசதி பண்ணி கொடுத்துருக்காங்க. டெப்டி சிஎம் அவங்க சந்திச்சோம். அவர் எங்களுடைய டீமை எல்லாம் பார்த்து மனமார்ந்த பாராட்டுகளை தெரிவிச்சாரு. மேற்கொண்டு இதே மாதிரி வந்து நீங்க நல்லா சேவை பண்ணணும்னு எங்களுக்கு ஊக்கமும் அளிச்சாரு. அவருடைய பாராட்டுதலுக்கு மிகுந்த மனமார நன்றியை செலுத்துகிறோம்.